வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear எனக்கு நமக்கு என்ன நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டு, அதே மாதிரி வந்து நமக்கு நூற்றி முப்பத்தி எட்டுன்னு அடித்தாங்க. அதுக்கடுத்தபடியே வந்து நமக்கு பதினேழு ஜீரோ தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் அடித்தாங்க. அடுத்து அடுத்து முப்பத்தி எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறத அடித்தாங்க. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி டியரை பொறுத்த வரைக்கும் வந்து எப்போ ஆடுவாங்க, வச்ச நம்பருக்குள்ளே நீங்கள் வைக்கிறதா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெனிஃபிட்டான நம்பராக இருக்கும். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆடின நம்பரே திரும்ப திரும்ப தான் ஆடுவாங்க. அப்படி தான் வந்து உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு, அதாவது பழைய நம்பர் இப்போ நீங்கள் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா அஞ்சாம் நம்பரே திரும்ப வந்தால் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அது கூட ஆல் போர்டில் நீங்கள் வச்சிங்கன்னா இன்னும் கூட பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் இருபத்தி மூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் முப்பத்தி அஞ்சு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி மூணு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் ஏழு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் நாலு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஜீரோ. அது எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினெட்டு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஏழு ஒன்பது, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு ரெண்டு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நாலாம் நம்பர் எடுத்துங்க. நாலாம் நம்பர் வந்து முப்பத்தி மூணு பதினஞ்சுன்னு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இருபத்தி ஒன்பது பதினேழுங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த அதிகமான பெண்டிங் நம்பருக்கு கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோவில் வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோன்னா அஞ்சுக்கு மூணுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஒரு பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பரும் கொஞ்சம் இது டேரெக்டாக வந்தால் மூணாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க.
ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ வர மூணு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோமா, அடுத்து வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அண்ட் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்தபடி நம்ம பி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் கண்ணு. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பேசிக்காகவும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. மூணு எட்டு ஏழு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னா பாருங்கள், அதே மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டை எடுத்திங்கன்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி மூணு எட்டு ரெண்டு ஏழு ஒன்று ஆறு. சரிங்க, அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இப்போ நம்ம வரும். அதாவது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி அறுபது நூற்றி பதினாறுங்கிற எழுநூற்றி பதினாறுங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான சா ஸ்ட்ராங்கான வாய்ப்பும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாறு. சரிங்களா? எழுநூற்றி பதினாறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? அதுலேயே ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பருக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ரெண்டாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சாரி, எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், சரிங்க, ரெண்டுமே இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சைஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டு, எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. சி போர்டில் வரலாம், பட் ஆல் போர்டில் எங்கே வேணாலும் வரலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா நேர் ஆப்போசிட் நம்பர் அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். சரிங்க, ஏன் வாசனம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு நேர் ஆப்போசிட் அப்படி தான் வருது. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரு, அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெனிஃபிட். சரிங்களா? ஆறு மணி ஷோ. அடுத்தது நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னா முப்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதுதான் நமக்கு எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இந்த எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் இன்னும் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர் இதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இதில் எனக்கு முதல்ல த வ வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரணும், வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு ஆறுங்கிறத நம்ம எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர். அந்த மாதிரி ஜீரோவுக்கு ஆறு உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. எனக்கும் ஜீரோவுக்கு தான் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி போட்டாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆறு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர், ஆனால் ஜீரோக்கு அஞ்சு ஜீரோக்கு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குன்னா வச்ச நம்பருக்குள்ளேயே மேக்ஸிமம் வைப்பாங்க, அப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரி வருதுனாக்கா ஆறு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஆறு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரும், வர்றக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். சரிங்களா? அடுத்தபடியாக வந்து நமக்கு பி போர்டு பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் எடுத்தால் ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் தான் வரணும். பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். பி போர்டு ஒன்றாம் நம்பர் வந்து ஆறு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஆறு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு என்ன கணக்குனா அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப மே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அறுநூற்றி பன்னெண்டுக்கு மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வருதா, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வருது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வருது. பி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் என்ன கணக்குலனா ஒன்பதுக்கு மூணு ஒன்பதுக்கு ஒன்று அந்த நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் ஏழுக்கு ரெண்டு இப்படி கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஜீரோவுக்கு ஆறு ஜீரோவுக்கு அஞ்சு அந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் பெஸ்ட்டு. சரிங்களா? அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு இது என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா பாருங்கள், ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஒன்று, ரெண்டாவது ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிறது ஒன்று. இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட்டு சாய்ஸில் தான் நம்ம இதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெஸ்ட்டாக வந்து எட்டு அப்படிங்கிற நம்பர் எட் எட்டு மணி ஷோ தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? எட்டு மணி ஷோவுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுநூற்றி பன்னெண்டுன்னு ஆடலாம். அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வருங்க ஜீரோ தொண்ணூற்றி ஏழு தான். இப்போ நேர இந்த ஜீரோ தொண்ணூற்றி ஏழுக்கு நேர் ஆப்போசிட்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஐநூற்றி அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது நேர் ஆப்போசிட் தான், ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது நேர் ஆப்போசிட் நம்பர் தான். அப்போ இதில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டம் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அதில் வந்து நமக்கு பெஸ்ட்டாக நமக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து தொள்ளாயிரத் ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு இல்லையா? அப்போ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டு ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறு ஒன்று ரெண்டு. இது ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறேன். இது எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா இதில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.